அது போய் கதா தயிர் தயிர் వెళ్ళింది <imit> పాలి <imit> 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 <imit>

நீல போய் தாக்கேசி பூடி ஃபுட்டமா ஃபுட்டமா நேத்துக்கீருன ஆனிக்கு ஏன் சேச முனகு குச்சுல்தான் எத்தி தான்

நல்ல சீரான செம்பருத்தி நல்ல சீரான செம்பருத்தி ஐயா தீனா அது செம்பருத்தி போய் புடிங்கனு பாப்போட்டா பையாட்டா பையா செம்பருத்தி போய் புடிங்கன்னு பாப்போ சாமி கேட்கலாம் காமிக்கு வைக்கணும் எப்படின்னு வாடா டேய் குடுத்தா ஏய் வாழ வா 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 எதுவும் செய்யல வா மடா வாலுபையா வட வாலுபையா வாலுபைய கிராணம் இன்னைக்குடா கிராணம் ஒம்முன்னு போய் பார்த்துக்கோங்க இனிமேல் சாப்பிட கூடாதா கிராணமா கிராணம்